வணக்கம். சிங்கப்பூர் ஈவெண்ட் சூப்பராக போச்சு. பல புது நண்பர்கள், 10 நாள் இருந்தேன் இந்த வாட்டி சிங்கப்பூரில். ஸோ பல பேரை சந்தித்தேன். இப்போ ரோட்டில் சந்தித்தேன், கடையில், இங்கே அங்கே, மாலில், பல இடத்துல சந்தித்தேன், ஈவெண்ட்லேயும் சந்தித்தேன். எனக்கு ரொம்ப மன திருப்தி. ஸோ அடுத்தது ஒரு ஒரு வாட்டி துபாயில் மட்டும் நீங்கள் வரீங்க, இந்த வாட்டி அபுதாபிக்கு வாங்கன்னு பல பேர் கேட்டாங்க. அதனால் அபுதாபியில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணாங்க எங்கள் டீம். அக்டோபர் 5ஆம் தேதி ஈவெண்ட் பண்ண போகிறோம். இந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில்லையும் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நேற்று பஃபட்டு மங்கரம் பற்றி உங்கள்கிட்ட பேசினேன், அவங்க வாழ்க்கையை எப்படி நடத்துகிறாங்கங்கிறது. அதில் நான் the great JRD டாட்டாவை பற்றியும் சொன்னேன். இவங்கெல்லாம் வாழ்க்கையில் என்னெல்லாம் ஸ்டெப் எடுக்கிறாங்க, எப்படி நடத்துகிறாங்க, எப்படி அவங்க பிஸ்னஸ் நடத்துகிறாங்கங்கிறத பற்றி நான் பேசிகிட்டு இருந்தேன். கடைசியில் கரெக்டாக டேக்ஸையும் கட்டணுங்கிறதையும் உங்கள்கிட்ட சொன்னேன். அந்த டேக்ஸ் கட்டுறதுனால மக்கள் உங்களை மதிப்பாங்கன்னு நான் சொன்னேன். எப்படி இன்றைக்கி இந்தியாவில் ஒரு இடி ரெய்டு நடந்ததுன்னா எந்த 6 பேரில் வேணால் இடி ரெய்டு இருந்தால் மக்கள் கண்டுக்க மாட்டான். ஆனால் டாட்டா குடும்பத்தை அட்டாக் பண்ணாங்கன்னா உடனே மக்கள் உஷாராயிடுவாங்க. அதுதான் ரெப்புடேஷன். இந்த ரெப்புடேஷனை அவங்க 150 வருஷமாக இந்த ரெப்புடேஷனை சம்பாதிச்சு வச்சுருக்காங்க. அந்த ரெப்புடேஷன் போகிறதுக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாது. ஆனால் அந்த ரெப்புடேஷனுங்கிறது தான் அவங்க ஏர்ன் பண்ண ரியல் சொத்து. நம்ம லைஃப்லேயும் நம்ம இது மாதிரி ஒரு ரெப்புடேஷன் ஏர்ன் பண்ணணுங்கிறது தான் நம்ம குறிக்கோளாக இருக்கணும். அதுக்கு தான் இந்த சேனலே நான் நடத்துறது. அதில் தான் அவங்களோட ப்ரைடு. ஸோ இதே மாதிரி ஃபஸ்ட்டு உங்கள் வெல்த்துங்கிறது இம்மெட்டீரியல் அப்படிங்கிறத பஃபட், மங்கர், டாட்டா எல்லாருமே சொல்லுவாங்க. நேற்று மணி பேச்சில் உங்களுக்கு சொன்னேன், ரியலாக பணம் யார் கையில் இருக்குங்கிறத காமிச்சேன். டாடா சன்ஸ் கையில் 36,500 கோடி, முகேஷ் அம்பானி கையில் 3,300 கோடி. ஆனால் மீடியாவில் ஸ்பெண்ட் பண்ணுறதை பார்த்தா முகேஷ் தான் பெரிய ஆளும், இவர் ரொம்ப சின்ன ஆளுங்கிறது உங்களுக்கு தோணும். இந்த பணங்கிறது முக்கியமே கிடையாது. உங்கள் வேலையை நீங்கள் தரவாக என்ஜாய் பண்ணணும். அந்த என்ஜாய் பண்ணுறதுல தான் லைஃபே இருக்குது. இன்ஃபேக்ட் பஃபட் ஒரு இடத்துல சொல்லுவார், எனக்கு சம்பளம் கொடுக்குறாங்க பெர்க்ஷயர் ஹேத்வே, அதை விட்டா நான் பெர்க்ஷயர் ஹேத்வேக்கு சம்பளம் கொடுப்பேன், இந்த வேலையை செய்யறதுக்குன்னு. பணங்கிறது எல்லாமே இம்பார்ட்டண்ட் கிடையாது. உங்களோட ஒர்க்கோட பேஷன், ஒர்க் ஃபார் அந்த ஒர்க்குக்கு இருக்கிற passion is more important than any money or any salary you can believe by. இன்னைக்கு ரத்தன் டாட்டாக்கு 87 88 வயசு ஆயிடுச்சு. இருந்தாலும் ஏர் இண்டியா வாங்கினு இந்த ஏர் இண்டியாவை டேர்ன் அரவுண்ட் பண்ணணும்னு ஃபுல் முயற்சியில் இருக்கிறார். அதே சமயத்தில் 87 வயசு நம்மளுக்கு இதெல்லாம் போகும் அப்படின்னு நம்ம தோன்ற சமயத்தில் எலக்ட்ரானிக்ஸில் ஃபுல்லாக இன்வெஸ்ட் பண்ணி அடுத்த வேவை பிடிக்கிறதுக்கு போயிட்டார். ஃபாக்ஸ்காமோட கான்ட்ராக்டர் ஆரம்பித்து இப்போ ஆப்பிளுக்கு கான்ட்ராக்டர் ஆகிட்டார். அதே சமயத்தில் தாய்வான்லேயும் டோக்கியோ எலக்ட்ரோமோனியும் டைஅப் பண்ணி டொலேரா குஜராத்தில் சிப் ஃபேக்ட்ரிஸ் போட்டார். அதில் சிப்பை வந்து டிசிஎஸ் டிசைன் பண்ணி டாடா எலக்ட்ரானிக்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணி ஆப்பிளுக்கு சப்ளை பண்ணுற அளவுக்கு கான்ட்ராக்டில் கையெழுத்து போட்டார். 87 வயசு ஆகுது இந்த மனுஷனுக்கு. அதனால் வயசுங்கிறது ஒரு நம்பர். இந்த ஃபயருங்கிறத பற்றி எனக்கு ஒரு வருத்தமும் கிடையாது. ஃபைனான்ஷியலாக நீங்கள் இண்டிபெண்ட்டாகலாம். இந்த ரிட்டையர் ஏர்லின்னு சொல்கிறீங்க பாருங்க, அது கம்ப்ளீட்டாக தப்பு. உங்கள் ஒர்க்கை நீங்கள் என்ஜாய் பண்ணலன்னு தான் அர்த்தம். You should enjoy your work. ஒர்க்கை என்ஜாய் பண்ணுறது தான் பரோபர தர்மம். நீங்கள் வாழ்க்கையில் ஹெல்த்தியாக கடைசி நாள் வரைக்கும் இருக்கணும்னா கடைசி நாள் வரைக்கும் நீங்கள் என்ஜாய் பண்ணி ஒர்க் பண்ணணும். கடைசி நாள் வரைக்கும் நீங்கள் வேலை செய்யணும். பேஷன் ஃபார் ஒர்க் is தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்கள் ஒர்க்குக்குள்ள நீங்கள் பயங்கரமாக பேஷனேட்டாக இருக்கணும். அதில் நீங்கள் ஜாய் கண்டுபிடிக்கணும். நீங்கள் அதில் உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இல்லைன்னா நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாது. ரெண்டு விஷயம் இருக்குது. டோப்பமின்னு ஒன்று இருக்குது, அது ப்ளஷரை தேடி போகும். சிகரெட்டை ஊதுறது ப்ளஷருக்கு, தண்ணி அடிக்கிறது ப்ளஷருக்கு, சைட் அடிக்கிறது ப்ளஷருக்கு, அது மாதிரி ஹை ஃபேட் ஃபுட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது ப்ளஷருக்கு. இதெல்லாம் தனிமையில் பண்ண முடியும். ஆனால் ஹாப்பினஸ்ஸுங்கிறது சொசைட்டியில் 10 பேரோட சேர்ந்து பண்ணுறது. ஹாப்பினஸ்ஸுங்கிறது நிரந்தரம், ப்ளஷருங்கிறது ரொம்ப டெம்ப்ரரி. ஹாப்பினஸை தேடி நம்ம போகணும். அதனால் சொசைட்டிக்கு நம்ம ஒரு டிஃப்ரென்ஸ் பண்ணோன்னா நம்ம வாழ்க்கையில் ஹாப்பியாக இருப்போங்கிறது தான் இவங்க சொல்கிறாங்க. அதை தான் உங்களுக்கும் நான் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் நீங்களாகவே இருங்கங்கிறேன். அதை விட்டுட்டு மற்றவங்களுக்காக சீன் போடுறது, ட்ராமா போடுறது, இதெல்லாம் தேவையே கிடையாது. இது நீங்கள் பஃபட் வாழ்க்கையிலையும் கற்றுக்கலாம், ரத்தன் டாட்டா வாழ்க்கையிலையும் கற்றுக்கலாம். மீதி 2 பேர் இறந்துட்டாங்க. பஃபட் 1958 எந்த வீடு வாங்கினாரோ அதே வீட்டில் தான் இன்றைக்கும் இருக்கிறார். அதை தவிர அவர் எங்கேயுமே போகிறதில்ல. அதனால் நீங்கள் யாருங்கிறதுக்கு நீங்கள் நிஜமாகவே ட்ரூவாக இருக்கணும். இன்றைக்கும் காரு வந்து செகண்ட்ஸ் காருன்னு சொல்லுவாங்க. அதாவது புது காரு மாடல் மாதிரி இருக்கும், ஏதாவது மழையில் டேமேஜ் ஆகி ரிப்பேர் பண்ணியிருப்பான், அதை சீப்பாக வாங்கி அதை தான் ஓட்டுவார். அதுதான் அவர். நீங்கள் கஞ்சன்னு சொல்லுங்கள், என்ன வேணால் சொல்லுங்கள், ரத்தன் டாட்டா இன்றைக்கும் ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீட்டில் தான் இருக்கிறார். அதனால தான் ஹியூமிலிட்டி அண்ட் சிம்பிளிசிட்டி தான் இம்பார்ட்டண்ட். 30,500 கோடி அடுத்த வருஷம் 50,000 கோடி ஆகலாம், இல்லை 10,000 கோடி கூட குறையலாம்.
பட் அது அவரோட லைஃப்பை மாற்றாது. அவங்களோட லைஃப்பில் இந்த பொசஷன்லாம் வந்து மீனிங்லெஸ். அவங்களுக்கு என்ன வேணும்னா வாழ்க்கையை எவ்வளோ சிம்பிளாக நடத்த முடியும், எவ்வளோ ஹம்பிளாக இருக்க முடியும், எப்படி சொசைட்டியை ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ண முடியும், அவங்க ஊரை அடுத்த லெவலுக்கு எப்படி கொண்டு போக முடியும். அடுத்தது ரிசல்யன்ஸுங்கிற வார்த்தையை நான் பல தடவை யூஸ் பண்ணியிருக்கிறேன். உங்கள் மேலே ப்ரெஷர் வரச்ச நீங்கள் எப்படி ரெசிலியண்ட்டாக இருக்கீங்கன்னு. ரிசலியன்ட்னா என்ன ஃபெயிலியர் ஆனாலும் விடாமுயற்சியில் திரும்பி திரும்பி பண்ணுறதையே பண்ணிகிட்டு இருக்கிறது டில் you succeed. இது பஃபெட் வந்து .com பபுளில் டெக்னாலஜி ஸ்டாக்ஸ் வாங்கலை. இப்போ கூட ஆப்பில் ஒரு கன்சியூமர் ஸ்டாக்காக தான் வாங்கியிருக்காரே தவிர டெக்னாலஜியில் இன்வெஸ்ட் பண்ணல. அவர் தெரியாத விஷயத்தை அவர் தொடவே இல்லை. அவர் பிரின்சிபல்ஸில் அவர் கான்ஃபிடெண்ட்டாக இருந்தார். அந்த பிரின்சிபல்ஸுக்கு அவர் ஸ்டிக் பண்ணார். He withstood pressure. எவ்வளவோ ப்ரெஷர் வந்தாலும் வித்ஸ்டாண்ட் பண்ணார். எவ்வளோ கிரிட்டிசிசம் வந்தாலும் அவர் கண்டுக்கல. இன்றைக்கும் economist இல் அவர் கண்ணாபின்னான்னு பேசி ஒரு ஆர்டிக்கல் வந்தது, கண்டுக்கவே இல்லை மனுஷன். மற்றவங்க சொல்கிறத பார்த்து அவர் வந்து ஸ்வேயே ஆகலை. நீங்கள் ரத்தன் டாட்டாவோட கதையை 10 வருஷத்தில் பாருங்கள். கோரஸில் தப்பு பண்ணிட்டார், ரிசலியண்ட்டாக இருந்து அதை சரி பண்ணார். இண்டிகாக்கு அப்புறம் எல்லா காரும் ஃபெயிலியர். மற்றவனாக இருந்தால் ஓடி போயிருப்பான். ஆனால் இன்றைக்கி கார்ஸை ரிவைவ் பண்ணி பஞ்சு தான் நம்பர் 1 கார். ஈவியில் அவங்களுக்கு 75% மார்க்கெட் share இருக்குது. அதுதான் ரெசிலியன்ஸ். எந்த ஃபோர்டுக்கு போய் என் பேசஞ்சர் கார் கம்பெனியை காப்பாற்றுனாரோ, அவன் ஜீபோனானோ, அந்த கம்பெனிலேருந்து ஜேஎல்ஆரை வாங்கி ஜேஎல்ஆரை டேர்ன் அரவுண்ட் பண்ணி சக்ஸஸ் பண்ணி காமிச்சான்ல, அதுதான் ரெசிலியன்ஸ். அவர் 1000 பேர் கிரிட்டிசைஸ் பண்ணான், கம்பெனி இழுத்து மூடிட்டு வரேன்ட்டாங்க. ஸ்டாக் விலை 70 ரூபாய்க்கு இறங்கிடுச்சு. ஆள் மசியவே இல்லை. இன்றைக்கி 1000 ரூபா போயிருக்கு. இப்போ திரும்பி ஸ்டாக் விழுது. இதுக்கெல்லாம் மசியவும் மாட்டாங்க, மசியவும் கூடாது. ஒன்ஸ் நம்மளை மேலே நம்மளுக்கே கான்ஃபிடெண்ட்டாக இருக்கும், நம்ம போகிற பாதை கரெக்டு, நம்ம பண்ணுற விஷயம் கரெக்டுன்னு தெரிஞ்சதுன்னா, யார் மற்றவங்க சொல்கிறாங்கிறத மக்கா நீங்கள் உங்கள் பொசிஷனை மாற்றிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை தான் வீணாக போகும். ஸோ இருந்து நின்று ப்ரூவ் பண்ணுறது தான் பெரிய ஃபீட்டு. அதே மாதிரி இவங்க எல்லாருமே சொல்கிறது வாழ்க்கையில் மீனிங்ஃபுல் ரிலேஷன்ஷிப்ஸ் பில்டு பண்ணணும். பணத்தால் மனுஷங்களை வாங்க முடியாது. நீங்கள் எவ்வளோ நல்ல ரிலேஷன்ஷிப்ஸ் மெயின்டைன் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரம் நல்லா இருக்கும். இது வந்து ஒரு கார்ப்பரேட் இவெண்ட்டு கிடையாது. பஃபெட் வந்து சார்லி மங்கருக்கு ஒரு புகழாரம் சாத்தினார் இந்த வாட்டி அவர் இறந்தப்புறம். நான் வெறும் கான்ட்ராக்டரு, ஸ்கெட்சு போட்டு எப்படி டெவலப் பண்ணணுன்னு எனக்கு சொல்லி கொடுத்தது சார்லி மங்கர்னார். சார்லி மங்கர் இல்லைன்னா இன்றைக்கி அந்த கம்பெனியே இருக்காது. அதே மாதிரி அஜித் ஜெயின் இல்லைன்னா அவரால் இன்சூரன்ஸ் கம்பெனி இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தியிருக்க முடியாது. இது ரெண்டுமே நம்மளுக்கு என்ன காட்டுதுன்னா, எப்படி example of good man management. டாட்டாஸோட man management பற்றி நான் சொல்ல வேண்டாம். எவ்வளோ ஸ்டார் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் இருந்திருக்காங்க. ரூசி மோடி, சுமந்த் மொன்காம்கர், அஜித் கேர்கர், எவ்வளவோ நான் சொல்லேன், ராமதுரை, FC கோலி, இதெல்லாம் வந்து பல விஷயங்கள். ரிலேஷன்ஷிப் மோர் இம்பார்ட்டன்ட் தென் பணம். ரிலையன்ஸில் 50 வருஷத்தில் 4-5 பெரிய CEO பேரை இது மாதிரி நீங்கள் ஈஸியாக சொல்ல முடியாது. ரிலேஷன்ஷிப் தான் ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் கற்றுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.